ஆதாம் மற்றும் ஏவாள் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேறிய பின் அவர்கள் இரண்டு மகன்களை பெற்றனர், கயீன் மற்றும் ஆபெல். கயீன் நிலத்தை உழுவான், ஆபெல் ஆடுகளை மேய்ப்பான். ஒருநாள் இருவரும் தேவனுக்கு பலி கொண்டு வந்தனர். ஆபெல் தனது சிறந்த குட்டியை மனமார்ந்த விசுவாசத்துடன் சமர்ப்பித்தான். கயீன் தனது விளைச்சலிலிருந்து சாதாரணமாக கொண்டு வந்தான். தேவன் ஆபேலின் பலியை ஏற்றார், ஆனால் காயினின் பலியை ஏற்கவில்லை. இதனால் கயீன் மிகுந்த பொறாமையும் கோபமும் கொண்டான். அவன் ஆபேலை வயலுக்கு அழைத்துச் சென்று கொன்றான். இது மனித வரலாற்றில் முதல் கொலை. பின்னர் தேவன் காயினை சந்தித்து அவன் செய்த பாவத்தை வெளிப்படுத்தினார். காயினுக்கு உழைப்பில் சாபமும் அலைந்து திரியும் வாழ்க்கையும் தண்டனையாக அளிக்கப்பட்டது. அதே நேரத்தில் யாரும் அவனை கொல்லப்படாதபடி இருக்க தேவன் ஒரு குறியையும் வைத்தார். பின்னர் ஆதாம் ஏவாளுக்கு சேத் பிறந்தான். அதனால் தேவபக்த மக்களின் வரிசை தொடர்ந்தது. ஆதியாகமம் நான்கு ஒன்று இருபத்தாறு.